வணக்கம். ஆட்சிச் சொல் அகராதி D-series continuation பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக டால்மினாய்டு சிஸ்ட் அப்படின்னா கல்லறை. டால்மினாய்டு சிஸ்ட்னா கல்லறை. டாலர் அப்படின்னா கடுந்துயர். டோலர் அப்படின்னா கடுந்துயர். டோலர் சீசன் அப்படிங்கிறது கடுந்துயர் காலம். டோலர் சீசன் கடுந்துயர் காலம். டோலரிஃபிக், டோலரிஃபிக் அப்படின்னா வலியூக்கி. வலியூக்கி எதுனா டோலரிஃபிக்கு. டோலரவுஸ் அப்படின்னா துயரார்ந்த. டோலரவுஸ் துயரார்ந்த. டோலவுர் அப்படிங்கிறது கடுந்துயர். டோலவுர்னா கடுந்துயர். டால்ஃபின் அப்படிங்கிறது ஓங்கில். டால்ஃபின்னா ஓங்கில். டால்ஃபின் ஆயில் அப்படின்னா ஓங்கில் நெய். கடற்பன்றி நெய்மம். கடல் பன்றி நெய்மம் எதுனா டால்ஃபின் ஆயில். டால்ஃபின்னா ஓங்கில், டால்ஃபின் ஆயில் அப்படின்னா ஓங்கில் நெய், கடல் பன்றி நெய்மம். டால்ட் அப்படின்னா அறிவிலி. டொமைன் அப்படின்னா அதிகார எல்லை, ஆட்சி பகுதி. டொமைன்ங்கிறது அதிகார எல்லை, ஆட்சி பகுதி. டொமைன் நேம் அப்படின்னா களப்பெயர். டோம் அப்படின்னா கவிகை மாடம். டோம்னா கவிகை மாடம். டோம் ஃபைல் அப்படின்னா கவிகை கோப்பு. டோம் ஃபைல் கவிகை கோப்பு. டோம் ஃபோல்டு அப்படிங்கிறது கவிகை மடிப்பு. டோம் ஃபோல்டு கவிகை மடிப்பு. டொமஸ்டிக் அப்படின்னா இல்லம் சார்ந்த, வீடு சார்ந்த. எதுனா டொமஸ்டிக் அப்படிங்கிறது. டொமஸ்டிக் எக்கனாமி அப்படின்னா உள்நாட்டு பொருளாண்மை, உள்நாட்டு பொருளியல், குடிமை பொருளியல். எதுனா டொமஸ்டிக் எக்கனாமி அப்படிங்கிறது. டொமஸ்டிக் ஃபிக் அப்படின்னா நாட்டத்தி. நாட்டத்தி. டொமஸ்டிக் ஃபிக் அப்படிங்கிறது நாட்டத்தி. டொமஸ்டிக் ஃபோல் அப்படிங்கிறது அகப்புல். டொமஸ்டிக் ஃபோல் அப்படின்னா அகப்புல். டொமஸ்டிக் ஹைஜீன் அப்படின்னா குடும்ப நலவியல், மனை துப்புரவு. குடும்ப நலவியல், மனை துப்புரவு. இதுனா டொமஸ்டிக் ஹைஜீன் அப்படிங்கிறது. டொமஸ்டிக் ப்ராப்ளம் அப்படின்னா உள்நாட்டு சிக்கல். டொமஸ்டிக் ப்ராப்ளம்னா உள்நாட்டு சிக்கல். டொமஸ்டிக் சர்வெண்ட் அப்படின்னா வீட்டு பணியாள். டொமஸ்டிக் சர்வெண்ட் வீட்டு பணியாள். டொமஸ்டிகேட்டட் அப்படிங்கிறது பழக்கப்பட்ட, பயிற்றப்பட்ட விலங்குகளை பழக்கப்படுத்து. டொமஸ்டிகேட்டட், டொமஸ்டிகேட்டட் அப்படின்னா பழக்கப்பட்ட, பயிற்றப்பட்ட விலங்குகளை பழக்கப்படுத்து. டொமஸ்டிகேட்டட் கிராப் அப்படின்னா பழகிய பயிர். டொமிசில் அப்படின்னா உறைவிடம், குடியிருப்புரிமை, நிலை முகவரி. நிலை முகவரி, உறைவிடம், குடியிருப்புரிமை, நிலை முகவரி. எதுனா டொமிசில் அப்படிங்கிறது. அடுத்ததா டொமிசில் சர்டிஃபிகேட் அப்படின்னா, டொமிசில் சர்டிஃபிகேட் அப்படின்னா வாழ்வக புலம்பெயர் வாழ்வக சான்று. டொமிசில் சர்டிஃபிகேட்னா வாழ்வக புலம்பெயர் வாழ்வக சான்று. டொமிசில் ஆஃப் சாய்ஸ் அப்படிங்கிறது விருப்பார்ந்த புலம்பெயர் வாழ்வகம். எதுனா டொமிசில் ஆஃப் சாய்ஸ் அப்படிங்கிறது விருப்பார்ந்த புலம்பெயர் வாழ்வகம். டொமிசில் ஆஃப் ஆர்கின் அப்படிங்கிறது முதல்நிலை வாழ்வகம். டொமிக்கில் ஆஃப் ஆர்கின் அப்படின்னா முதல்நிலை வாழ்வகம். டாமிகில் ப்ரூப் அப்படிங்கிறது புலம்பெயர் வாழ்வக எண்பிப்பு. புலம்பெயர் வாழ்வக எண்பிப்பு டாமிகில் ப்ரூப் அப்படிங்கிறது. டாமினன்ஸ் அப்படின்னா முக்கியத்துவம். டாமினன்ஸ்னா முக்கியத்துவம், முகாமை, மேலாதிக்கம். முக்கியத்துவம், முகாமை, மேலாதிக்கம். டாமினன்சி அப்படின்னா வல்லாண்மை. டாமினன்ட் அப்படின்னா தாக்கமுள்ள, மிகச்சிறந்த, வல்லமையுள்ள. இதுனா டாமினன்ட். டாமினன்ட் கலர் அப்படின்னா முனைப்பு வண்ணம். டாமினன்ட் குரூப் அப்படின்னா மேலாண்மைய குழு. டாமினேட் அப்படின்னா ஆட்சி செலுத்து, மேலோங்கு. ஆட்சி செலுத்து, மேலோங்கு. டாமினேஷன் அப்படின்னா ஆட்சி, மேம்பட்ட செல்வாக்கு, மேலாதிக்கம், மேலோங்குதல். மேலோங்குதல் எதுனா டாமினேஷன் அப்படிங்கிறது. டாமினேட்டர் அப்படின்னா ஆதிக்கம் செலுத்துபவர். டாமினீர் அப்படின்னா வலிய பரி. டாமினீரிங் அப்படிங்கிறது கொடுங்கோன்மை. டாமினீரிங் கொடுங்கோன்மை. டொமினியன் அப்படின்னா தன்னாட்சி உரிமை. தன்னாட்சி உரிமை, குடியேற்ற நிலைநாடு. தன்னாட்சி உரிமை, குடியேற்ற நிலைநாடு எதுனா டொமினியன் அப்படிங்கிறது. டொமினோ அப்படின்னா மாறுவேட முகமூடி அங்கி. டொமினோ அப்படின்னா மாறுவேட முகமூடி அங்கி. டோனர் லாங்குவேஜ் அப்படின்னா தருமொழி. டோனர் லாங்குவேஜ்னா தருமொழி. டோனரி அப்படின்னா நேர்த்தி கடன். டொனேட் அப்படிங்கிறது கொடையாளி, நன்கொடையாளி. எதுனா டொனேட் அப்படிங்கிறது. டொனேட்டட் அப்படின்னா கொடையளிக்கப்பட்ட. டொனேஷன் அப்படிங்கிறது அன்பளிப்பு, நன்கொடை, டொனேஷன். டொனேஷன் நம்பர் அப்படிங்கிறது கொடை எண். டொனேஷன் வேர் அப்படின்னா கொடை பொருள். டொனேட்டிவ் அப்படிங்கிறது பரிசு கொடை. டொனேட்டர் அப்படின்னா கொடையாளர், நன்கொடையாளர். டொனேட்டரி அப்படின்னா பரிசீலர். டோனி அப்படிங்கிறது கொடை பெறுவோர், பரிசீலர். டோனி அப்படிங்கிறது.
டான் ஜான் அப்படிங்கிறது அரண்மேடை, டான் ஜான் அரண்மேடை. டானி ப்ரூக் அப்படின்னா கடுந்தருக்கம் சலசலப்பு. எதுனா டானி ப்ரூக் அப்படிங்கிறது கடுந்தருக்கம் சலசலப்பு. டோனர்னா கொடையாளி. டூடில் அப்படின்னா கிறுக்கல். டூடில் சாக் அப்படிங்கிறது துருத்தி இசை கருவி, வழி இசை கருவி. டூடில் சாக் அப்படின்னா துருத்தி இசை கருவி, வழி இசை கருவி. டூஃபஸ் அப்படின்னா மூடன், அறிவிலி. டோம் அப்படின்னா அழிந்து போக விதிக்கப்படுதல், அழிவு, இறப்பு, சிதைவு. எதுனா டோம் அப்படிங்கிறது. டாம் ஸ்க்ராலிங் அப்படிங்கிறது குமுக செய்தி பரவல். டாம் ஸ்க்ராலிங் குமுக செய்தி பரவல், திரை உருளல். எதுனா டாம் ஸ்க்ராலிங். டாம்ஸ் டே அப்படின்னா இறுதி தீர்ப்பு நாள், ஊழி முடிவு, தீர்ப்பு நாள், இறுதி தீர்ப்பு நாள், ஊழி முடிவு, தீர்ப்பு நாள். எதுனா டாம்ஸ் டே அப்படின்னா. டாம்ஸ் மேன் அப்படின்னா தீர்ப்பளிப்பவர். டோர்னா கதவு, நுழைவாயில். டோரிங் அப்படிங்கிறது மகிழுந்து நேர்ச்சி. டோர்னா கதவு, நுழைவாயில். டோரிங்னா மகிழுந்து நேர்ச்சி. டோர் லென்ஸ் அப்படின்னா புறநோக்கி. டோர் மேட் அப்படின்னா கால் மிதி. டோர்வே அப்படின்னா நுழைவாயில். Dopamine dressing அப்படிங்கிறது மகிழ் உடை. டோப் அப்படிங்கிறது வியப்பை வெளிப்படுத்துதல். டோப்னா வியப்பை வெளிப்படுத்துறது. டோப்ஸ்டர் அப்படிங்கிறது தேர்தல் நிகழ்வுகள். டோப்பி அப்படிங்கிறது மயக்க நிலை. டோப்பி மயக்க நிலை. டோர்கஸ் அப்படிங்கிறது தையல் கொண்டு தையலர், தையல் தொண்டு தையலர். இதுனா டோர்கஸ் அப்படிங்கிறது தையல் தொண்டு தையலர். டோரிக் அப்படின்னா சிற்ப வேலை. டோர்க் அப்படின்னா குமுக கீழ்மையான. டோர்க்னா குமுக கீழ்மையான. டோர்கிங் அப்படிங்கிறது கோழி வளர்ப்பின வகை. டோர்கிங்னா கோழி வளர்ப்பின வகை. டோர்மான்சி அப்படிங்கிறது வளர்நிலை, உறக்க நிலை. டோர்மான்சி வளர்நிலை, உறக்க நிலை. டோர்மெண்ட் அப்படின்னா உறங்குகிற செயலற்ற, உறங்குகிற செயலற்ற டோர்மெண்ட். டோர்மெண்ட் பட் அப்படிங்கிறது உறங்கும் அரும்பு. டோர்மெண்ட் பட்னா உறங்கும் அரும்பு. டோர்மெண்ட் பார்ட்னர் அப்படின்னா செயலில்லா கூட்டாளி. டோர்மெண்ட் பார்ட்னர் அப்படிங்கிறது செயலில்லா கூட்டாளி. டோர்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறது இயங்கா பதிவேடு. டோர்மெண்ட் ரெஜிஸ்டர்னா இயங்கா பதிவேடு. டோர்மெண்ட் சொசைட்டி அப்படின்னா செயலற்ற கழகம். டோர்மெண்ட் சொசைட்டினா செயலற்ற கழகம். டோர்மெண்ட் வல்கனோ அப்படின்னா துயிலும் எரிமலை, உறங்கும் எரிமலை. டோர்மெண்ட் வல்கனோ அப்படின்னா துயிலும் எரிமலை, உறங்கும் எரிமலை. டோர்மர் விண்டோ அப்படிங்கிறது பலகனி, சாய்கூரை பலகனி. டோர்மர் விண்டோ அப்படின்னா பலகனி, சாய்கூரை பலகனி. டோர்மிட்டரி அப்படிங்கிறது ஓய்வில்லம், துயிர்கூடம், ஓய்வு கூடம். எதுனா டோர்மிட்டரி அப்படிங்கிறது. டோர்மிவிகிலியா, டோர்மி விஜிலியா அப்படின்னா உறங்கி எழும் இடம். டோர்மி விஜிலியா அப்படின்னா உறங்கி எழும் இடம். டோர் மொபைல் அப்படிங்கிறது இயங்கில்லம். டோர் மொபைல் அப்படின்னா இயங்கில்லம். டிராப் அப்படின்னா சிற்றூர். டோரிங் டூ அப்படிங்கிறது வீரச் செயல்கள். டோர்சல் அப்படின்னா புறப்பகுதி. டோர்சல் அரோட்டா, டோர்சல் ஆர்டா அப்படின்னா முதுகு பெருந்தமனி. டோர்சல் அப்படின்னா புறப்பகுதி. டோர்சல் ஆர்டா அப்படின்னா முதுகு பெருந்தமனி. டோர்சல் சைடு அப்படிங்கிறது முதுகு பக்கம். டோர்சல் டில்ட் அப்படின்னா மேல்தள சாய்வு. டோர்சல் டில்ட் அப்படிங்கிறது மேல்தள சாய்வு. டோர்சல் வெர்டிப்ரா அப்படின்னா முதுகு முள்ளெலும்பு. டோர்சல் வெர்டிப்ரா முதுகு முள்ளெலும்பு. டோர் டூர் அப்படின்னா படுக்கை அறை, படுக்கை அறை டோர் டூர். டொருவு வெல் அப்படின்னா துறவு கிணறு. டோருவு வெல் அப்படின்னா துறவு கிணறு.
டோரி அப்படின்னா அகலடி படகு. டோரி அகலடி படகு. டோசேஜ் அப்படிங்கிறது மருந்தளவு, வேலை மருந்து. டோசேஜ் அப்படின்னா மருந்தளவு, வேலை மருந்து. டோசேஜ் ஃபேட்டல் அப்படிங்கிறது கொல்லும் மருந்தளவு. டோசிமீட்டர் அப்படின்னா கதிர்வீச்சு மானி. டூ ஸ்லீப் அப்படின்னா மெல்லுறக்கம். டூ ஸ்லீப் மெல்லுறக்கம். தாஸ் அப்படின்னா துயில். தாஸ்னா துயில். தாஸ் ஹவுஸ் அப்படிங்கிறது, சாரி, டோஸ் ஹவுஸ் அப்படின்னா மலிவு விடுதி, மலிவு துச்சில். டோஸ்னா துயில், டோஸ் ஹவுஸ்னா மலிவு விடுதி, மலிவு துச்சில். டோசியர் அப்படின்னா கமுக கோப்பு, மந்தன கோப்பு. இதுனா டோசியர் அப்படிங்கிறது. டாட்னா புள்ளி. டாட்டேஜ் அப்படின்னா சிறு பிள்ளைத்தனம். டாட்டர் அப்படின்னா அண்டுனர். டோட் அப்படின்னா பேரன்பு. டோட்டர் அப்படின்னா மதிமயங்கியோன். மதிமயங்கியோன் இதுனா டோட்டர். டாட்டர் அப்படிங்கிறது, டாட்டர் அப்படின்னா புள்ளிகளான, புள்ளியிடப்பட்ட. டோட்னா பேரன்பு. டோட்னா பேரன்பு. டோட்டர் அப்படின்னா மதிமயங்கியோன். டாட்டர் அப்படின்னா புள்ளிகளான, புள்ளியிடப்பட்ட. டாட்டட் ரூல் அப்படின்னா புள்ளிக்கோடு. டாட்டர் ஸ்விஸ் அப்படின்னா அரிப்புள்ளி ஆடை. டாட்டர் ஸ்விஸ் அப்படின்னா அரிப்புள்ளி ஆடை. டாவைன் அப்படின்னா ஆயத்துறை. டபுள் அப்படிங்கிறது இருமடங்கு. டபுள் க்ளோஸ்டர் அப்படின்னா மீ சத்து பாலாடை கட்டி. டபுள் கிளாஸ்டர் மீ சத்து பாலாடை கட்டி. டபுள் ஆம்பிளிடியூட் அப்படின்னா இரட்டை வீச்சு. டபுள் ஆம்பிளிடியூட் இரட்டை வீச்சு. டபுள் பேங்க் அப்படிங்கிறது இருபுற துடுப்பிழுப்பு. டபுள் பேங்க்னா இருபுற துடுப்பிழுப்பு. டபுள் பாத் அப்படின்னா இரட்டை முழுக்கு. டபுள் பெல்டிங் அப்படிங்கிறது இரட்டை வார்ப்பட்டை. டபுள் பிளாக் அப்படின்னா இரு இரட்டை கப்பி. டபுள் பிளாக் அப்படின்னா இரு இரட்டை கப்பி. டபுள் பாட்டம் அப்படிங்கிறது இருமடி தளம். டபுள் பிராக்கெட் அப்படின்னா இரட்டை அடைப்புக்குறி, இரட்டை பிறைக்குறி. இதுனா டபுள் பிராக்கெட் அப்படிங்கிறது இரட்டை அடைப்புக்குறி, இரட்டை பிறைக்குறி. டபுள் கிளிக் அப்படின்னா இரட்டை சொடுக்கு. டபுள் கிராப்ஸ் அப்படின்னா இரட்டை பயிர்கள். டபுள் கட் அப்படிங்கிறது இரட்டை வெட்டு ஆரம்பம். டபுள் கட் அப்படின்னா இரட்டை வெட்டு ஆரம்பம். டபுள் டாகர் அப்படின்னா அச்சுத்துறை சின்னம். டபுள் டாகர் அச்சுத்துறை சின்னம். Double decked bus. Double decked bus அப்படின்னா இருதள பேருந்து, மாடி பேருந்து. டபுள் டெமி அப்படின்னா இரட்டை வரைபடத்தாள். டபுள் டெமி இரட்டை வரைபடத்தாள். டபுள் டிப் அப்படின்னா இரட்டை பலன். டபுள் டிப் அப்படிங்கிறது இரட்டை பலன். டபுள் டவுன் அப்படின்னா நேர்ச்சியில் உறுதியாக இருப்பது. எதுனா டபுள் டவுன். டபுள் டச் அப்படிங்கிறது புரியாமொழி. டபுள் டச் புரியாமொழி. டபுள் என்ட்ரி அப்படின்னா இரட்டை பதிவு. டபுள் என்ட்ரி இரட்டை பதிவு. டபுள் ஃபேஸ்ட் அப்படிங்கிறது இருமுக. டபுள் கேட் சிஸ்டம் அப்படின்னா இரட்டை வாயில் அமைப்பு முறை. டபுள் கேட் சிஸ்டம் இரட்டை வாயில் அமைப்பு முறை. டபுள் கியர்டு அப்படின்னா இரட்டை பல்லினை உள்ள. டபுள் கியர்டு இரட்டை பல்லினை உள்ள. டபுள் கில்டு அப்படின்னா டபுள் கில்டு அப்படின்னா முகப்புகழ்ச்சி. டபுள் கில்டுனா முகப்புகழ்ச்சி. டபுள் க்ளோஸ்டர் அப்படிங்கிறது பாலாடை கட்டி. டபுள் அயனைசேஷன் அப்படின்னா இரட்டை அயனியாக்கம். டபுள் ஜாக் அப்படின்னா இரட்டை பலா. டபுள் ஜாக் இரட்டை பலா. டபுள் நிட் அப்படிங்கிறது இரட்டை பின்னிலை. இரட்டை பின்னிலை நிட்டு. டபுள் நேச்சர்டு அப்படிங்கிறது இரு தன்மை. டபுள் நேச்சர்டுனா இரு தன்மை. டபுள் பேமெண்ட் அப்படின்னா இரட்டிப்பு ஊதியம். டபுள் பெர்சனாலிட்டி இரட்டை ஆளுமை. டபுள் பிளான்டிங் அப்படிங்கிறது ஊடுபயிர். டபுள் குயிக் அப்படின்னா ஓட்ட நடை. டபுள் ரெஃப்ராக்ஷன் அப்படிங்கிறது ஈரொளி கதிர்முறிவு. ஈரொளி கதிர்முறிவு. டபுள் ஸ்ப்ரெட் அப்படின்னா இருமுறை பரவுதல். டபுள் டாக்ஸேஷன் அப்படின்னா இரட்டை வரி விதிப்பு. டபுள் டாப் அப்படின்னா இரட்டை முகடு.
டபுள் டிப் ரெசசன் அப்படிங்கிறது இரட்டிப்பு மந்தநிலை. டபுள் டங்குடு பர்சன் அப்படின்னா சொல்மாரி. டப்மேஷ் அப்படிங்கிறது ஒலி மெய்ப்பாடு. டவுட்னா ஐயம், ஐயுறு. டவுட்ஃபுல் அப்படிங்கிறது ஐயத்திற்கிடமான, ஐயமுள்ள. டவுட்ஃபுல் ஆஃப் ரியலைசேஷன் அப்படின்னா ஐயத்திற்கிடமான திரும்ப பெறுகை. டவுட்ஃபுல் ஆஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிறது. டவுட்ஃபுல்லி அப்படிங்கிறது ஐயத்தோடு. டவுட்டிங் அப்படிங்கிறது ஐயப்படுகிற. டவுட்லெஸ் அப்படின்னா ஐயத்திற்கிடமற்ற, ஐயமில்லாத. டவுட்லெஸ்லி அப்படிங்கிறது ஐயத்திற்கிடமின்றி. டவுச்சி அப்படின்னா வெறுக்கத்தக்க. டவுச்சிங் அப்படிங்கிறது நீர் பீச்சி கழுவல். டஃப் அப்படிங்கிறது மாவு பிசையல். டஃப் பேக்டு, டஃப் வேக்டு அப்படின்னா புரிதல் குறையுள்ள, அரை வேக்காடு, டஃப் வேக்டு. டஃப் பாய் அப்படின்னா பொதியப்பம். டஃப் நட் அப்படின்னா கொழுப்பில் உணக்கிய மாவு, கொழுப்பில் உணக்கிய மாவு. டப்டி, டப்டி அப்படிங்கிறது துணிவு மிக்க, டஃப்டி துணிவு மிக்க. டஃப்ஹி அப்படின்னா அரைவேக்காடு. டவுலி டீலர், டவுலி டீலர் அப்படின்னா ஏய்ப்பர். டவ் டெய்ல் அப்படிங்கிறது பொருத்திணைப்பு, டவ் டெய்ல் பொருத்திணைப்பு. டவ் டெய்ல் கட்டர் அப்படிங்கிறது பொருத்திணைப்பு வெட்டுக்கருவி. டவ் டெய்ல் கட்டர் அப்படின்னா பொருத்திணைப்பு வெட்டுக்கருவி. டவ் டெய்ல் டேடு அப்படிங்கிறது பொருத்திணைப்பு சால்வாரி. டவ் டெய்ல் டேடு அப்படின்னா பொருத்திணைப்பு சால்வாரி. டவ் வேஜர், டூ வேஜர் அப்படின்னா கைம்பன், கைம்பன் உரிமை. டவ்வேஜர், டவ்வேஜர் அப்படின்னா கைம்பன் உரிமை. டவுடி அப்படின்னா இலி தோற்ற ஒரு, இலி தோற்ற ஒரு அணங்கு, இலி தோற்ற ஒரு அணங்கு இதுனா டவுடி. டவுலிங் அப்படிங்கிறது இணைப்பாணி இணைப்பு, டவுலிங் இணைப்பாணி இணைப்பு. டவ்வி அப்படின்னா உற்சாகமற்ற. டவுன் அப்படின்னா கீழே. டவுன் ஹார்ட்டட் அப்படின்னா மன எழுச்சி குன்றிய, மன ஊக்கமற்ற, இதுனா டவுன் ஹார்ட்டட் அப்படிங்கிறது. டவுன் பேமெண்ட் அப்படின்னா உடனடி வழங்கு தொகை, உடனடி தொகையளிப்பு, முழு தொகையின் முன் தொகை, இதனா டவுன் பேமெண்ட் அப்படிங்கிறது. டவுன் ஃபோர் அப்படின்னா கனமழை. Down to the wire அப்படின்னா முடிவற்ற. டவுன் ட்ரான் அப்படிங்கிறது தாழ்நிலை. டவுன் ராப் அப்படின்னா கீழ்மடிவு. டவுன் வார்ப் அப்படின்னா கீழ்மடிவு, சாரி டவுன் வார்ப்பு கீழ்மடிவு. டவுன் கேஸ்ட் அப்படின்னா வருத்தமான மனமுடைந்த, டவுன் கேஸ்ட் வருத்தமான மனமுடைந்த. டவுன் ஃபால் அப்படின்னா பெருமழை பொழிவு. டவுன் கிரேட் அப்படின்னா தரம் தாழ்த்து. டவுன் ஹில் அப்படின்னா இறக்கம். டவுன் லோட் அப்படின்னா பதிவிறக்கம், பதிவிரு. டவுன்லோடு பதிவிறக்கம், பதிவிறக்கு. டவுன்லோடிங் பதிவிறக்கல். டவுன் டவுன் அப்படிங்கிறது அகநகர். டவுன் ரோடன் அப்படின்னா ஒதுக்கப்பட்ட, கீழ்நிலைப்படுத்தப்பட்ட. டவுன் வார்டு அப்படின்னா கீழ்நோக்கிய. டவுன் வார்டு ட்ரெண்ட் அப்படின்னா இறங்கு முகம். டௌரி அப்படின்னா சீதனம், பெண்வழி சீர். டாக்ஸ் அப்படின்னா இணைய அலர். டாக்ஸாலஜி அப்படின்னா கடவுள் வாழ்த்துப்பாட்டு, கடவுள் வாழ்த்துப்பாட்டு டாக்ஸாலஜி. டூ எண்ணி, டூ எண்ணி அப்படின்னா டூ எண்ணி மூதறி வாட்டி, மூதறி வாட்டி டூ எண்ணி. டோஸ் அப்படின்னா சிறுதுயில். டோசர் அப்படின்னா சோம்பேறி. டிராகோ அப்படின்னா பறக்கும் பள்ளி, டிராகோ பறக்கும் பள்ளி. டிராகோனியன் ப்ரொவிசன் அப்படிங்கிறது கடுமுறை வழிவகை, கடும் விதித்துறை. டிராகோனியன் ப்ரொவிசன் அப்படின்னா கடுமுறை வழிவகை, கடும் விதித்துறை. டிராகோனியன் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது கொடும் நடவடிக்கைகள், கடும் நடவடிக்கைகள். டிராகோனியன் ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது. டிராஃப்ட்னா நடவடிக்கைகள், சாரி டிராஃப்ட் அப்படின்னா வரைவு, வரைவோலை. டிராஃப்ட்னா வரைவு, வரைவோலை. டிராஃப்ட் அமெண்ட்மெண்ட் அப்படின்னா வரைவு திருத்தம். டிராஃப்ட் அமெண்ட்மெண்ட் வரைவு திருத்தம். டிராஃப்ட் ஃபில் அப்படின்னா வரைவு சட்டம். டிராஃப்ட் கோட் அப்படின்னா வரைவு நெறி தொகுப்பு. டிராஃப்ட் டிக்ளரேஷன் அப்படிங்கிறது வரைவு அறிவிப்பு. டிராஃப்ட் டிக்ளரேஷன்னா வரைவு அறிவிப்பு.
டிராஃப்ட் லெட்டர் அப்படின்னா வரைவு கடிதம். டிராஃப்ட் மார்க் அப்படின்னா காற்றமைதி மண்டலம். டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா வரைவு அறிவிக்கை. டிராஃப்ட் ஆர்டர் அப்படின்னா வரைவு ஆணை. Draft put up for approval அப்படின்னா ஏற்புக்காக வரைவு வைக்கப்பட்டுள்ளது. டிராஃப்ட் ரூல் அப்படின்னா வரைவு விதி. டிராஃப்ட் ஸ்கீம் அப்படின்னா திட்ட வரைவு. டிராஃப்ட் ஸ்பீச் அப்படிங்கிறது உரை வரைவு. டிராஃப்டர் அப்படின்னா முன்வரைவாளர். டிராஃப்டிங் அப்படின்னா முன்வரைவு. டிராஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னா வரைவு திறமை, வரைவெழுதும் திறமை, டிராஃப்டிங் கெப்பாசிட்டி. டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னா முன்வரைவு செய்பவர், வரைபடம் தயாரிப்பவர். டிராஃப்ட்ஸ்மேன் ஸ்கேல் அப்படிங்கிறது வரைவாளர் அளவுகோல். டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னா வரைபடக்கலை. டிராக் ஃபோல்ட் அப்படின்னா இழுவை மடிப்பு. டிராக் ஆஃப் பிக் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது பணி அமர்த்த வரைவு. டிராக் ஹவுண்ட் அப்படிங்கிறது நரி வேட்டை நாய். டிராகன் அப்படிங்கிறது சாரி டிராகோமேன் அப்படின்னா மொழிபெயர்ப்பாளர். டிராகன் ஃப்ளை அப்படின்னா தட்டான் பூச்சி. டிராகூன் அப்படின்னா குதிரை படை வீரன். ட்ரெயின் அப்படின்னா ஆற்றல் இலக்கச்சை, வடி, வடிகால், வற்றச்சை ட்ரெயின் அப்படிங்கிறது. ட்ரெயின் காக் அப்படின்னா வடிகால் குழாய் முனை. ட்ரெயின் கவரிங் அப்படிங்கிறது வடிகால் மூடி. ட்ரைனேஜ் அப்படின்னா வடிகால் அமைப்பு, வடிமானம். ட்ரைனேஜ் பாய்சன் அப்படின்னா நீர்வடி நிலப்பரப்பு, நீர்வடி நிலப்பரப்பு. ட்ரைனேஜ் சேனல் அப்படிங்கிறது வடிகால். ட்ரைனேஜ் பைப் அப்படின்னா வடிகால் குழாய். ட்ரைனேஜ் ஸ்கீம் அப்படிங்கிறது வடிகால் திட்டம். ட்ரையோச்செட் அப்படின்னா மந்திரம், ட்ரையோச்செட் மந்திரம். ட்ரேக் அப்படிங்கிறது ஆண் வாத்து, ட்ரேக்னா ஆண் வாத்து. ட்ரேக் ஸ்டோன் அப்படிங்கிறது தெரிகள், ட்ரேக்னா ஆண் வாத்து, ட்ரேக் ஸ்டோன் அப்படின்னா தெரிகள். ட்ராமானா நாடகம். ட்ராமா ஃபெஸ்ட் அப்படிங்கிறது நாடக விழா. ட்ராமாட்டிக் அப்படிங்கிறது நாடக பாங்கான. ட்ராமாட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா நாடக நிகழ்ச்சி. ட்ராமாட்டிஸ்ட் அப்படிங்கிறது நாடக ஆசிரியர்கள். ட்ராமாட்டிஸ்ட் அப்படின்னா நாடக ஆசிரியர். ட்ராமாச்சர்ஜி அப்படிங்கிறது நாடக கலை, நாடகவியல். ட்ராமி பாஸ் அப்படின்னா நாடகமாக்கல், ட்ராமி பாஸ் நாடகமாக்கல். ட்ராமெடி, சாரி நீங்கள் சரியான வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. ட்ராமெடி அப்படின்னா களி நாடகம். ட்ரேப் ஷூட் அப்படின்னா நீள் சட்டை, ட்ரேப் ஷூட்னா நீள் சட்டை. ட்ரேப்பர் அப்படிங்கிறது துணி வணிகர், ட்ரேப் ஷூட்னா நீள் சட்டை. ட்ரேப்பர் அப்படின்னா துணி வணிகர். டிராஃபரி அப்படின்னா திரை துணி. டிரேப்டோமேனியா அப்படின்னா தப்பிக்கும் மனப்பாங்கு. டிராஸ்டிக் அப்படிங்கிறது கடுமையான, கண்டிப்பான. டிராஃப்ட் அனிமல் அப்படின்னா வண்டி இழுக்கும் விலங்கு. டிராஃப்ட் இரிகேஷன் அப்படிங்கிறது இரவை பாசனம். டிராஃப்ட் நெட் அப்படின்னா இழுவலை. டிராஃப்ட் ஸ்க்ரீன் அப்படின்னா காற்று தடுப்பு. டிராஃப்ட்ஸ் அப்படிங்கிறது வரைவுகள். டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னா வரைவாளர். டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது வரைவு திறன். டிரானா இழு, எடு, கவர்ந்திழு, வரை எதுனா டிரா. டிரா போல்ட் அப்படிங்கிறது இழுவை மரையாணி. டிரா போல்ட் இழுவை மரையாணி. டிரானா இழு, எடு, கவர்ந்திழு, வரை. டிரா போல்ட்னா இழுவை மரையாணி. டிரா கேன்ஷீர் அப்படிங்கிறது வீம்பு கொடியன். டிரா சீசல் அப்படின்னா இழுவை சிற்றுளி. டிரா சக் அப்படிங்கிறது இழுவை ஏந்தமைவு. டிரா ஸ்ட்ரியூ அப்படிங்கிறது இழுப்பு திருகு. டிரா ஸ்ட்ரியூ இழுப்பு திருகு. டிரா ஷீட் அப்படின்னா சமண தகடு. டிரா ஸ்பைக் அப்படிங்கிறது இழுவை சலாகை. டிராவல் அப்படின்னா பணம் பெறுகை, பணம் வாங்கல், டிராவல். டிராபேக் அப்படின்னா தடங்கல், தடை. டிரா கார்டு அப்படின்னா மக்கள் கவர்பொருள். டிராவி அப்படின்னா காசோலைக்குரிய பெயரினர். டிராவியர் அப்படின்னா காசோலை பெற்று அனுப்புபவர், பணம் எடுப்பவர். இதுனா டிராவியர். டிராயர் அப்படின்னா காசோலை பெற்று பணம் அனுப்புவர், காசோலை பெற்று அனுப்புபவர், பணம் எடுப்பவர் தான் டிராயர்.
டிராயிங்னா ஓவியக்கலை. டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னா வரை கருவிகள். டிராயிங் ஆஃபீஸர் அப்படின்னா பணப்பேற்றலுவலர், டிராயிங் ஆஃபீஸர். டிராயிங் பென் அப்படின்னா படம் வரை எழுதுகோல். டிராயிங் பவர் அப்படிங்கிறது பணம் எடுக்கும் அதிகாரம். டிராயிங் செக்ஷன் அப்படின்னா வரைதற் பிரிவு. டிரான்னா எடுக்கப்பட்ட. டிரான் அவுட் வார் அப்படிங்கிறது நீண்டகால போர். டிரானி அப்படி டிராய் அப்படின்னா பொருள் ஏற்றும் வண்டி. டிராய்னா பொருளேற்றும் வண்டி. ட்ரீட் அப்படின்னு ரீட் அப்படின்னா சாரி ட்ரே அப்படின்னா பொருளேற்றும் வண்டி. ட்ரீட் அப்படின்னா பெயரெச்சம். ட்ரீட் நவுட் அப்படின்னா அஞ்சான். ட்ரீட்ஃபுல் ஆக்ட் அப்படின்னா வெறுவந்த செயல். ட்ரீம் அம்னீசியா அப்படின்னா கனவு நினைவிழப்பு. Dream anxiety disorder, dream anxiety disorder அப்படிங்கிறது கனவு பதற்ற கோளாறு, கனவு பதற்ற கோளாறு. ட்ரீம் விஷன் அப்படின்னா ட்ரீ ஆம்பிஷன், ட்ரீ ஆம்பிஷன் அப்படின்னா நோக்க கனவு. ட்ரீமர் அப்படின்னா கனவு காண்போன். ட்ரீமிங் பிரெயின் அப்படிங்கிறது கனவு கான் மூளை. ட்ரீமர்னா கனவு காண்போன், ட்ரீமிங் பிரெயின் அப்படின்னா கனவு கான் மூளை. ட்ரியர் அப்படின்னா துயரார்ந்த. ட்ரெட்ஜ் ஷிப் அப்படிங்கிறது தூர்வாரி கப்பல். ட்ரெட்ஜர் அப்படிங்கிறது தூர்வாரி. ட்ரெட்ஜிங் அப்படின்னா தூர்வாரல். ட்ரெகி அப்படின்னா அழுக்கான நிலை. ட்ரக்ஸ் அப்படிங்கிறது கசடு. ட்ரெஞ்சிங் அப்படிங்கிறது நனைத்தல். ட்ரெஸ்ஸுனா ட்ரெஸ் ஆடை உடுப்பு உடை செப்பனிடல். ட்ரெஸ் சென்டர் ஆயத்த ஆடையகம். ட்ரெஸ் கோட் மேற்சட்டை வகை. ட்ரெஸ் கோட் அப்படின்னா உடை வரைமுறை. ட்ரெஸ் கார்டு அப்படின்னா காப்பு இலை கச்சை, காப்பு இலை கச்சை. ட்ரெஸ் மேக்கர் அப்படிங்கிறது ஆடை உருவாக்குனர், உடை தயாரிப்பாளர். ட்ரெஸ் பாரடைஸ் அப்படின்னா ஆடையகம், ஆடையுலகம். ட்ரெஸ் ரெக்ரசல் அப்படிங்கிறது நாடக ஒத்திகை. ட்ரெஸ் ஷிப் அப்படிங்கிறது கப்பல் புனை ஒளி, கப்பல் புனை வெளில். ட்ரெஸ் ஷிப் அப்படின்னா கப்பல் புனைவெளில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10 பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். சில இதுக்கு ப்ரொனன்சியேஷன் வந்து தப்பாக சொல்லியிருப்பேன். I am very sorry. Previous videos வந்து பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் அப்லோட் ஆகி இருக்கும், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. நன்றி.